அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நாம் வழிகேட்டிலிருந்து காத்துக்கொள்ள ஓத வேண்டிய துவா. இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீனா அன்அம்த அலைஹிம் ஹைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். எங்களை நேரு வழியில் செலுத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்களும் பாதை மாறி செல்லாதவர்களும் ஆவார். அல் குர்ஆன் 1வது அத்தியாயம் 6வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரை இதை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த துவாவை வழிகேட்டிலிருந்து காத்துக்கொள்ள ஓதுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.